We the Phoenix.
இன்னைக்கு வந்து அரசியலமைப்புடைய சட்ட பகுதிகளை பத்தி பார்க்க போறோம். இந்திய அரசியலமைப்புல சட்ட அஹ், எத்தனை பகுதிகள் இருக்கு, எத்தனை அட்டவணைகள் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்ட், அதாவது பார்ட் ஒன், பார்ட் ஒன் அதோடைய பொருளடக்கம் இங்க வந்துடும், அதை பார்த்துங்க. அடுத்து வந்து அதுல என்னென்ன சரத்து இடம்பெறும், சரத்து இதுதான் நம்ம இன்னைக்கு முதல்ல பார்க்கணும். அப்ப பார்ட் ஒன், பார்ட் ஒன்னுங்கிறது எதை பத்தி சொல்லுதுன்னா இந்தியாவுடைய பகுதிகள், புதிய மாநிலங்களை உருவாக்குறது, அதை மாத்துறது, அது சம்பந்தமா சொல்லப்படுது. அப்ப முதல் பகுதியில வந்து பகுதி ஒண்ணு, இது வந்து இந்திய மாநிலங்கள், அதோட பெயர், இந்திய மாநிலங்கள் அதனுடைய பெயரு, யூனியன் பிரதேசங்கள் அதோடைய பெயரு, அப்புறம் வந்து புதிய மாநிலங்கள் உருவாக்குறது, பெயர் மாத்துறது, எல்லை மாத்துறது, பரப்பு மாத்துறது, இது எல்லா விஷயமும் சொல்றது பகுதி ஒண்ணு. இது வந்து சரத்து ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் சொல்லுது. அப்ப ஆர்டிகல் ஒன் டு நாலு இதை பத்தி சொன்னா இந்திய மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், அதனுடைய பெயர், அதனுடைய எல்லை, அதனுடைய பெயர் மாற்றம், பரப்பு மாற்றம், எல்லை மாற்றம், இது எல்லாத்தையும் பத்தி குறிப்பிடுறதுதான் பகுதி ஒண்ணு, சரத்து ஒன்னு டு நாலு பொருளடக்கம் இந்திய மாநிலங்களை பற்றியது. இதுல வந்து அடிக்கடி கேட்கறது வந்து ஆர்டிகல் ஒண்ணு தான் கேட்பாங்க. ஏன்னா இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒரு ஒன்றியம். அப்ப மாநிலங்களின் ஒரு ஒன்றியம் என குறிப்பிடக்கூடிய சரத்து எதுன்னு கேட்பாங்க. மாநிலங்களின் ஒன்றியம் என குறிப்பிடக்கூடிய சரத்து எதுன்னு கேட்டா அது வந்து ஆர்டிகல் ஒன்று. அப்ப இந்தியாவுக்கு இரண்டு பேர் இருக்கு, ஒன்னு இந்தியா, இன்னொன்று வந்து பாரத். அதாவது இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒரு ஒன்றியம், இந்தியா that is Bharat அப்படின்னு குறிப்பிடணும். Union of states, United States கிடையாது, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். அப்ப ஒன்னு டு நாலு இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அதனுடைய எல்லை மாற்றம், பரப்பு மாற்றம், பெயர் மாற்றத்தை பற்றி குறிப்பிடுது பகுதி ஒன்னு. இது உள்ள முக்கியமான ஆர்டிகல், ஆர்டிகல் ஒன்னு, இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒரு ஒன்றியம். அடுத்து பார்ட் ரெண்டு. பார்ட் ரெண்டு எதை பத்தி குறிப்பிடுதுன்னு பார்த்தோம்னா இந்தியாவுடைய குடியுரிமை, இந்திய குடியுரிமை, அதை பத்தி சொல்றதுதான் வந்து பார்ட் ரெண்டு, இந்திய குடியுரிமை. இந்த இந்திய குடியுரிமை சொல்ல பத்தி சொல்லக்கூடிய பார்ட் டூ வந்து ஆர்டிகல்ல வந்து அஞ்சு முதல் பதினொன்னு வரைக்கும் இடம்பெற்றிருக்கு. அஞ்சுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இந்தியாவுடைய குடியுரிமை பத்தி சொல்லுது. இந்திய குடியுரிமைங்கிறது ஒரு ஒற்றை குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை. இந்தியாவுடைய குடியுரிமை வந்து இங்கிலாந்துல இருந்து பெறப்பட்டது. இங்கிலாந்துடைய ஒற்றை குடியுரிமையை ஃபாலோ பண்ணி தான் நம்ம செய்யறோம். அப்ப இந்திய குடியுரிமை ஒற்றை குடியுரிமை இங்கிலாந்தை ஃபாலோ பண்ணி செய்யறோம். ஆர்டிகல் அஞ்சு டு பதினொன்னு இந்த குடியுரிமை பத்தி சொல்லுது. இந்த அஞ்சுல இருந்து பதினொன்னு வரைக்கும் உள்ள ஒவ்வொரு சரத்தையும் நம்ம பிற்பாடு பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்ன பகுதிகள் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுப்போம். இந்திய குடியுரிமை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து அடுத்து வந்து பார்ட் நம்பர் மூணு, இது அடிக்கடி தேர்வுல கேட்கறது, குறிச்சு வச்சுங்க. பார்ட் நம்பர் மூணு வந்து அடிப்படை உரிமைகள் தொடர்பானது. அடிப்படை உரிமைகள். அப்போ வந்து இதை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எஃப்ஆர்னு குறிச்சு வச்சுங்க. அப்ப மூணுங்கிறது எஃப்ஆர், மூணு வந்து எஃப்ஆர் பத்தி சொல்லக்கூடியது. ஆர்டிகிள் பன்னெண்டுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் குறிப்பிடும். இதுல பன்னெண்டும் பதிமூணையும் நம்ம விட்டுடலாம். பன்னெண்டுங்கிறது என்ன சொல்லணும்னா ஸ்டேட்னா என்ன, அதோட டெஃபினேஷன் பத்தி சொல்லுவோம். பதிமூணுங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணா வந்து ஒரு சட்டம் இயற்றும் போது அது வந்து செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பதிமூணு. அப்ப பன்னெண்டுங்கிறது ஸ்டேட்னா என்ன டெஃபினேஷன் கொடுக்கும், ஸ்டேட்னா என்னன்னு டெஃபினேஷன் கொடுக்கும். பதிமூணு வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு, அதாவது அடிப்படை உரிமைக்கு முரணா சட்டம் இயற்றும் போது அது வந்து செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு உண்டு என குறிப்பிடக்கூடியதுதான் வந்து அந்த ஆர்டிகல் பதிமூணு. இப்ப அண்மையில கூட பாத்தீங்கன்னா தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்குகள்ல தேர்தல் பத்திரம் வழக்கு பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன்னா அடிப்படை அரசியலமைப்பு தேர்தல் பத்திரத்துல பாத்தீங்கன்னா என்னன்னா அடிப்படை உரிமை அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணா இருக்கு. அதுல வந்து பத்தொன்பதுல ஒண்ணுல ஏ அதை பத்தி சொல்லுவாங்க. அதை வந்து கருத்துரிமை மற்றும் பேச்சுரிமை மீறும் வகையில தேர்தல் பத்திரம் இருக்கு, அதனால வந்து சட்டம் செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்த தீர்ப்பு அது. இப்ப வந்து இந்த அடிப்படை உரிமையில இருக்கக்கூடிய பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இதெல்லாம் முக்கியமான அமைப்புகள் இருக்கு. பாத்தீங்கன்னா மொத்தம் இதுல ஆறு வகையான உரிமைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எத்தனை வகையான உரிமைகள்? ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல்ல தொடக்கத்துல ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. அதுல வந்து ஒரு உரிமையை குறைக்கப்பட்டு இப்ப ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் தான் இருக்கு. அந்த ஏழாவது வகையான அடிப்படை உரிமை என்னன்னா சொத்து உரிமை இருந்துச்சு. சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை சாதாரண உரிமையாக மாற்றப்படுது. இப்ப சொத்துரிமை முன்னூறு ஏங்கிற சரத்துல இருக்கு. இப்ப என்ன ஒரு சட்ட உரிமை, சாதாரண உரிமை ஒரு சட்ட உரிமையா குறிப்பிடப்படுது. அப்ப சொத்துரிமை என்ன உரிமை கிடையாது? ஒரு அடிப்படை உரிமை கிடையாது. இப்ப அடிப்படை உரிமை எத்தனை இருக்கு? ஆறு தான் இருக்கு. அரசமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. சொத்துரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது திருத்தத்தின் மூலம் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு அது ஒரு சாதாரண சட்ட உரிமையாக மாற்றப்பட்டுள்ளது. இப்ப ஆறு வகையான அடிப்படை உரிமைகளை பார்ப்போம். இப்ப அடிப்படை உரிமையில சொன்னோம். அடிப்படை உரிமையில வந்து மொத்தம் பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் ஆர்டிகல் இருக்குன்னு சொன்னோம். இதுல பன்னெண்டையும் பதிமூணு சொன்ன அதுல இருக்கக்கூடிய ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் என்னன்னு பார்த்தா, ஒண்ணு வந்து சமத்துவ உரிமை, இரண்டாவது வந்து சுதந்திர உரிமை, மூணு வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, நாலு சமய உரிமை, ஐந்து வந்து கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை, பண்பாடு மற்றும் கலாச்சாரத்துக்கான கல்வி கற்கும் உரிமை, அடுத்து ஆறு வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இப்படி பிரிச்சுக்கலாம், கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை. இப்ப சமய உரி முதல்ல வந்து சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை பத்தி சொல்றது வந்து சமத்துவ உரிமை, அதை ஞாபகம் வச்சுக்க. சமத்துவ உரிமை வந்து பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் இருக்கும். ஓகே, பதினாலு டு பதினெட்டு எதை பத்தி சொல்றதுன்னா சமத்துவ உரிமை பத்தி சொல்லுது. ரெண்டாவது வந்து சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை எதை பத்தி சொல்லுதுன்னா பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சுதந்திர உரிமை பத்தி குறிப்பிடுது. பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு சுதந்திர உரிமை. மூணு வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இது அடிக்கடி தேர்வுல கேட்கறது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இதுல வந்து இருபத்தி நாலுங்கிறது என்னன்னா குழந்தை தொழிலாளர் முறை, அதாவது குழந்தை தொழிலாளரை தடை செய்யறது. இருபத்தி ஒன்று மனித வியாபாரம் தடை, அது போல கொத்தடிமை முறை ஒழிப்பு, இது எல்லாமே சொல்றது இருபத்தி மூணு. இருபத்தி நாலு வந்து குழந்தை தொழிலாளர் தடையை குறிப்பிடுது. அடுத்து வந்து சமய உரிமை, நான்காவது வந்து சமய உரிமை. இதை பத்தி சொல்றது வந்து இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும். அடுத்து வந்து கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை இருபத்தி ஒன்பதும் முப்பதும். அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை வந்து முப்பத்தி ரெண்டு. பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு இல்ல, நம்ம ஆல்ரெடி குறிப்பிட்டதான். முப்பத்தி ஒண்ணு வந்து சொத்து உரிமையா இருந்துச்சு, அது வந்து நீக்கப்பட்டு இப்ப என்ன உரிமையா இருக்கு? அது ஒரு சாதாரண சட்ட உரிமையா இருக்கு. இப்ப இந்த ஏரியா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். சாசு சூசா கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை, அடிப்படை அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இந்த அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை தான் என்ன சொல்லுவோம்? ரிட்டுன்னு சொல்லுவோம். ரிட்ஸ், அதாவதுங்க ரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நீதி பேராணைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அரசு அடிப்படை உரிமை மீறப்படும் போது இந்த அரசு காட்டக்கூடிய இந்த அடிப்படை உரிமைகளுக்கான தீர்வு காணக்கூடிய ரிட்டை பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணலாம்னா இந்த அடிப்படை உரிமையை பெறலாம். இது வந்து முப்பத்தி ரெண்டு, இது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கானது. அதே போல உயர் நீதிமன்றத்துக்கு இருநூத்தி இருபத்தி ஆறுல ரிட்டை பத்தி சொல்லியிருப்பாங்க. ரிட்ஸ் நீதி பேராணைகள் வந்து ஐந்து. மொத்தம் நீதி பேராணைகள் எத்தனை இருக்கு? ஐந்து. உச்ச நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றத்துக்கு நீதி பேராணைகள் வந்து மொத்தம் ஐந்து. அதுல வந்து இருநூத்தி இருபத்தி ஆறுங்க ஆர்டிகல் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு குறிப்பிடுது. அதே போல உச்ச நீதிமன்றத்துக்கு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு குறிப்பிடுது. ஓகேங்களா? அப்ப சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை, அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வான உரிமை. இது அப்படியே பொறுத்துக்களை கேட்பாங்க. இல்ல தவறான இணை இது, சரியான இணைன்னு கேட்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி தேர்வுல இது போல இந்த ஏரியா வந்து அப்படியே மாத்தி மாத்தி கொடுத்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ சமத்துவம், சுதந்திரம், சுரண்டல், சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி கற்கும் உரிமை, அடிப்படை உரிமை கொண்டு உட்பட்டு தீர்வுகான உரிமை. சரி, ஓகே. இதுல அடிக்கடி இன்னொரு கேள்வி கேட்பாங்க. அது என்னன்னா அடிப்படை உரிமை எத்தனையாவது பார்ட்டு அப்படின்னு கேட்டா மூணாவது பார்ட்டு. அடிப்படை உரிமை எந்த நாட்டில இருந்து எடுக்கப்படுதுன்னு கேட்டா அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, அமெரிக்கால இருந்து அடிப்படை உரிமைகள் எடுக்கப்பட்டது. இந்த கேள்வி வந்து அடிக்கடி தேர்வுல கேட்கிறது. நம்பர் அடுத்து பார்ட் நம்பர் நான்கு. இதுல நான்கு வந்து என்ன டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம்.
Directive principles of state policy, அதாவது அரசுல அரசு நெறிமுறை கோட்பாடுகள், அதாவது அரசை வழிகாட்டக்கூடிய நெறிமுறைப்படுத்தும் அந்த கோட்பாடுகள் தான் D P S P, directive principles of state policy. இது வந்து என்ன குறிப்பிடுதுன்னா, இது வந்து ஒரு அரசுக்கான கடமையா நம்ம கருதலாம். ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படும், முதல்ல சொன்ன மக்களுக்கான உரிமைகளை பத்தி சொன்னது. இந்த டிபிஎஸ்பி என்ன சொன்னா, ஒரு அரசாங்கம் இதன்படி செயல்பட்டா அவங்க என்ன பண்ணலாம்னா மக்களுக்கு வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டை, அதாவதுனா மக்கள் நல அரசை வழங்கலாம். சார் வெல்ஃபேர் ஸ்டேட் சொல்லுவாங்க. இது அடிக்கடி தேர்வுல கேட்கறதா வெல்ஃபேர் ஸ்டேட், வெல்ஃபேர் ஸ்டேட்டை உருவாக்க முடியும்னு சொல்லுவாங்க இந்த டிபிஎஸ்பி. சரி, இந்த டிபிஎஸ்பி பத்தி குறிப்பிடக்கூடிய சரத்து போறதுல முப்பத்தி அஞ்சுல முடிச்சோம், முப்பத்தாறு டு ஐம்பத்தொன்னு டிபிஎஸ்பி குறிப்பிடுது. இந்த டிபிஎஸ்பி எங்க இருந்து எடுக்கப்படுதுன்னா அயர்லாந்துல இருந்து எடுக்கப்படுது. அயர்லாந்து நாட்டில இருந்து பெறப்பட்டதான் இந்தியாவுடைய டிபிஎஸ்பி. அயர்லாந்து எந்த நாட்டுல இருந்து எடுத்தது? ஸ்பெயின்ல இருந்து எடுத்திருப்பாங்க. அப்ப அயர்லாந்து ஸ்பெயின்ல இருந்து வாங்கியிருக்காங்க, அயர்லாந்துல இருந்து நம்ம வாங்கியிருக்கோம், நம்ம அந்த நாட்டை பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். இப்ப இந்த டிபிஎஸ்பில முப்பத்தோருல இருந்து முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும் அந்த ஆர்டிகல் குறிப்பிடுது. இதுல சில முக்கியமான ஆர்டிகலை மட்டும் இப்ப பார்த்துப்போம். இதுல வந்து நாற்பது முக்கியமானது, நாற்பத்தி நாலு ரொம்ப முக்கியமானது, நாற்பத்தி எட்டு முக்கியமானது, ஐம்பது முக்கியமானது, ஐம்பத்தொன்னு. இதெல்லாம் வந்து சில அடிக்கடி தேர்வுல கேட்கக்கூடிய வினா. இப்ப அதுல நாற்பது பார்த்தோம்னா கிராம பஞ்சாயத்து, உள்ளாட்சி அமைப்புகள், கிராம பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிட்டது நாற்பது. இது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பார்ப்போம். இருந்தாலும் இப்போ இதுல முக்கியமானதை நம்ம பார்த்துக்கணும். ஆர்டிகல் நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து பஞ்சாயத்தை அமைக்க சொல்லுது. இது வந்து காந்திய கோட்பாடுன்னு சொல்லுவோம். கிராம பஞ்சாயத்து உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒரு நல்லாட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நாற்பது வந்து சரத்து குறிப்பிடுது. அதே போல நாற்பத்தி நாலு வந்து பொது சிவில் சட்டம், காமன் சிவில் கோட் அல்லது யூசிசின்னு சொல்லுவோம், யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லுவோம், பொது சிவில் சட்டம். இப்ப அண்மையில கூட பாத்துக்கலாம், நம்ம வந்து எந்த மாநிலத்துல வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டதா பார்த்தோம். ஓகேவா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அந்த ஒரு வீடியோவே இருக்கு, அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த மாநிலத்துல தான் கேள்வி உங்களுக்கு, எந்த மாநிலத்துல பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படுதுன்னு பார்த்தோம். அது ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், அதை பார்த்துங்க. நாற்பத்தி நாலு வந்து காமன் சிவில் கோட், இது அடிக்கடி கேட்குது. நாலு நாலு காமனா பிரிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்க, நாற்பத்தி நாலு நாலு நாலா பிரிக்கிறோம், அப்ப காமனா பிரிக்கிறோம், அப்ப நாற்பத்தி நாலுங்கிறது பொது சிவில் சட்டம், அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நாற்பத்தி எட்டு வந்து பசுவதை தடுப்பு, அடிக்கடி கேட்கிறது. பசுவதை தடுப்பு, பசுவதை தடுப்பு நாற்பத்தி நாலுங்கிறது பசுவதை தடுப்பு. ஐம்பது வந்து நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிக்க பிரித்தெடுக்குது. நிர்வாகத்துறையிலிருந்து நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரிக்கிறது. அப்ப பிப்டி பிப்டி ஞாபகம் வச்சுக்க, நிர்வாகம் பாதி நீதி பாதி, அப்ப பிப்டி பிப்டி ஐம்பது அப்படிங்கிறது வந்து நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்திருக்கிறது. அப்புறம் வந்து ஐம்பத்தி ஒண்ணு வந்து சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பு ஆஹ் உறவுகளை பேணுறது. சர்வதேச உறவுகளை பேணுறது வந்து ஐம்பத்தி ஒண்ணு. அப்போ வந்து இன்னொரு உறவை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா ஒரு ரூபா கூட வைப்போம், நூறு ரூபா போட்டா நூத்தி ஒண்ணு வைக்கிற மாதிரி, ஐம்பது ரூபா வச்சா ஐம்பத்தொன்னு வைக்கிறோம்.
ஓகே, இப்ப நாற்பது கிராம பஞ்சாயத்து, நாற்பத்தி நாலு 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 காமன் சிவில் கோடு, நாற்பத்தி எட்டு பசுவதை தடுப்பு, ஐம்பது வந்து பிப்டி பிப்டி நிர்வாகத்திலிருந்து நீதித்துறை பிரித்திருக்குது, ஐம்பத்தி ஒன்று சர்வதேச உறவு மற்றும் பன்னாட்டு ஒப்பந்தங்களை மதித்தல், இது சம்பந்தமா இருக்கும். இதுல முக்கியமா இன்னும் ஒரு ரெண்டு ஆர்டிகல் நம்ம மறந்துட்டோம். முப்பத்தொன்பது ஏ இருக்கு பாருங்க, சமநீதி இலவச சட்ட உதவி, தேர்வுல அடிக்கடி கேட்கறது. இப்ப ரீசெண்டா நடந்த எக்ஸாம்ல கூட கேட்டிருக்காங்க. அதே போல முப்பத்தொன்பது ஏங்கிறது சமநீதி பாத்துங்க, சமநீதி இலவச சட்ட உதவி. இதை குறித்த இதை பத்தி பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்பத்தி ஏழுல எண்பத்தி ஏழுல பண்ணுவாங்க பாத்துங்க, Legal Service Authorities Act of India. அதான் இருக்கு உங்களுக்கு லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிஸ் ஆக்ட். ஓகேவா? இந்த சட்டம் கூட இதன் அடிப்படையில் வந்து இலவச சட்ட உதவி ஆயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இந்த இலவச சட்ட உதவி முப்பத்தி ஒன்பது ஏங்கிற சட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து வந்து நாற்பத்தி அஞ்சு, இது அடிக்கடி கேட்கறது. நாற்பத்தி அஞ்சை பத்தி நம்ம தெளிவா பார்க்கணும். அஞ்சு முக்கியமா கேட்கறது. அதாவது என்னன்னா இந்த நாற்பத்தி அஞ்சாவது சரத்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து உள்ளடக்கத்தை திருத்தம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் என்ன பண்ணுவாங்கன்னா இதோட உள்ளடக்கத்தை திருத்துவாங்க. என்னன்னா ஆறுல இருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டியது ஒவ்வொரு அரசாங்கத்தோட கடமை, அரசாங்கத்தோட கடமை குறிப்பிடும். அப்ப ஆறுல இருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தொடக்க கல்வி அளிக்க வேண்டியது அரசினுடைய கடமைன்னு சொல்றது டிபிஎஸ்பி. அதே ஆர்டிகல் இருபத்தொன்னு ஏ என்ன சொல்லணும்னா, இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தாறாவது திருத்தம் திருத்தப்படுது. எண்பத்தி இருபத்தொன்னு ஏ என்ன சொல்லணும்னா ஆறுல இருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி பெறக்கூடிய உரிமை உள்ளதுன்னு சொல்லுவோம். அப்ப ஆறுல இருந்து பதினாலு வயசுக்குள்ள எந்தெந்த குழந்தைகளா இருக்கோ அதுக்கு வந்து இலவச தொடக்க கல்வியை பெறுவதற்கான உரிமை இருக்கு. இது வந்து உரிமை, இது அரசாங்கத்தோட கடமை. இன்னும் ஒன்னே ஒன்று இருக்கு, ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்னு ஏ கே. இது மறந்துடும் சார், எனக்கு ஞாபகம் இருக்கானா. கேனா கல்வியை ஞாபகம் வச்சுங்க, கே ஃபார் கல்வி அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா கல்வி நம்ம சொல்லுவோம் கல்வி. அப்ப ஐம்பத்தொன்னுல ஏ அதுல கே என்ன சொல்றதுன்னா ஆறுல இருந்து பதினாலு வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டியது பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய கடமை. அப்ப ஆர்டிகல் இருபத்தொன்னு ஏ சொல்ல என்ன சொல்லுது, ஆறுல இருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி பெறக்கூடிய உரிமை உள்ளது. அரசாங்கம் அந்த ஆறுல இருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமைன்னு சொல்றது நாற்பத்தஞ்சு. அதே போல பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கடமைன்னு சொல்றது ஐம்பத்தி ஒண்ணுல ஏ கே. கேங்கிறது என்னன்னா கல்வி ஞாபகம் வச்சுங்க. ஆறுல இருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச தொடக்க கல்வி. ஓகேவா? அடுத்து போவோம். இப்போ வந்து டிபிஎஸ்பி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்ட் நம்பர் நாலு ஏ. பார்ட் நம்பர் நாலு ஏ, அது என்ன நாலு ஏ, நாலு தானே இருந்துச்சு. இப்போ நாலுல அடிஷனலா ஒன்று சேர்க்கப்பட்ட நாலு ஏ. இது ஃபண்டமெண்டல் டியூட்டி, அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகளை பத்தி சொல்லக்கூடிய சரத்து எதுலன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒண்ணுல ஏ. இந்த ஐம்பத்தி ஒண்ணுல ஏல வந்து குறிப்பிடப்படக்கூடியதான் அந்த அடிப்படை கடமைகள். இந்த அடிப்படை கடமைகளை நம்ம எந்த நாட்டில இருந்து வாங்கணும் அடிக்கடி தேர்வுல கேட்பாங்க. அடிப்படை கடமைகளை பெறப்பட்ட நாடு வந்து ரஷ்யா. ரஷ்யாவிலிருந்து நம்ம என்ன பண்றோம்? அடிப்படை கடமைகளை கடன் வாங்கியிருக்கோம். அப்ப ஐம்பத்தி ஒன்னு ஏழு ஃபண்டமெண்டல் டியூட்டி, அதாவது அடிப்படை கடமைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது எப்ப சேர்க்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின் மூலமா வந்து இந்த அடிப்படை கடமைகள் சேர்க்கப்படுது. அடிப்படை கடமைகள் தொடர்பாக அமைக்கப்பட்ட கமிட்டி எதுன்னு பார்த்தோம்னா ஸ்வரன் சிங் கமிட்டி. முக்கியமான கமிட்டி, எக்ஸாம்ல கேட்பாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி. அடிப்படை கடமைகளை சேர்த்த கமிட்டி எதுன்னு கேட்டா ஸ்வரன் சிங் கமிட்டி. இந்த கமிட்டி எட்டு பரிந்துரைகளை கொடுப்பாங்க. அந்த எட்டு அந்த கமிட்டி கொடுத்த பரிந்துரைகளை எட்டு எடுத்துப்பாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி கொடுத்த பரிந்துரைகளை எட்டு எடுத்துக்கிறோம். அடிஷனலா ரெண்டு பரிந்துரை ரெண்டு உரிமை கடமைகளை சேர்க்கிறோம். மொத்தம் வந்து பத்து கடமைகள் சேர்க்கப்படுது. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் மூலம் பத்து கடமைகள் சேர்க்கப்படுது. இப்ப கடமைகள் எத்தனை அடிக்கடி கேட்பாங்க. கடமைகள் மொத்தம் வந்து பதினொன்னு இருக்கு. ஐம்பத்தி ஒண்ணுல ஏழுல இருந்து ஐம்பத்தொன்னு கே வரைக்கும், ஐம்பத்தொன்னுல ஏ கே வரைக்கும் இருக்கு. ஐம்பத்தொன்னு ஏ டு ஐம்பத்தி ஒண்ணுல ஏ கே வரைக்கும் இருக்கு. அப்ப மொத்த கடமைகள் பதினொன்னு. இந்த பதினோரு கடமைகள்ல பதினோராவது கடமை முக்கியமான கடமை. அது வந்து முன்னாடி பார்த்தோம், அடிப்படை பார்க்கும்போது பார்த்தோம். பதினொன்னாவது கடமை தான் ஆர்டிகல் இருபத் நாற்பத் ஆர்டிகல் சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தி ஆறாவது திருத்தத்து மூலியமா சேர்க்கப்பட்ட ஆறு முதல் பதினாலு வரை குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டியது பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய கடமைன்னு குறிப்பிடக்கூடிய அந்த கடமை ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தி ஆறாவது திருத்தம் மூலியமா சேர்க்கப்பட்டது. அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான போது அடிப்படை கடமைகள் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் பத்து கடமைகள் சேர்க்கப்படுது. அப்ப ஆயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி நாலு சேர்க்கப்பட்ட கடமைகள் பத்து, ரெண்டாயிரத்தி ரெண்டுல சேர்க்கப்பட்ட கடமை ஒண்ணு. இப்போதைக்கு நம்மளுடைய அடிப்படை கடமைகள் பதினொன்னு. இதுதான் தேர்வுல அடிக்கடி கேட்கறது. எந்த நாட்டுல இருந்து பண்ண? ரஷ்யா. ஓகேங்களா? அடுத்து போமா.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.